ஈரோடு குமலன்குட்டை மயானத்தில் பராமரிப்பு இல்லை, பொதுமக்கள் குற்றச்சாட்டு. ஈரோடு பெருந்துறை செல்லும் வழியில் குமலன்குட்டை மயானத்தில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்களது வீட்டில் ஏதாவது இறப்பு நடந்தால் இங்கு அடக்கம் செய்வது வழக்கம். இந்த மயானம் பராமரிப்பின்றி முட்புதர்கள் முளைத்துள்ளது. பூச்சிகள், பாம்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மயான சுற்றுச்சுவர் ஒட்டி பள்ளிகள் அமைந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அதாவது குடிநீர், உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு அமர்வதற்கான தேவையான கொட்டகைகள், பூக்கள் பூக்கும் செடிகள் மற்றும் மரங்களை நட்டு பசுமை மயானங்களாக மாற்ற வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. கடந்த மாதம் இறந்த 10 பேரின் உடல்கள் புதைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாநகராட்சி இரண்டாம் மண்டலத்தில் நடைபெற்ற மண்டல கூட்டத்தில் கவுன்சிலர் மோகன்குமார் இந்த மயானத்தை பராமரிக்குமாறு கோரிக்கையும் வைத்துள்ளார்.